இளையராஜாவிற்கு பாராட்டு விழா நடத்துவதற்காக தயாரிப்பாளர் சங்க பணத்தை அதன் தலைவர் விஷால் முறைகேடாக செலவழித்துள்ளதாக தயாரிப்பாளர்கள் S.V. Sekar, K. Rajan, Alagappan ஆகியோர் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர். இதில் இளையராஜாவிற்காக பாராட்டு விழா நிகழ்ச்சிக்காக தயாரிப்பாளர் சங்கத்தில் வைப்பு நிதியாக இருந்த 8,75,00,000 ரூபாயை விஷால் முறைகேடாக செலவழித்துள்ளதாக கூறியுள்ளனர். இந்த நிகழ்ச்சிக்காக இளையராஜாவிற்கு 3.5 கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாகவும் நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் விஷாலின் நண்பர் ரமணாவிற்கு 3 கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாகவும் புகார் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக விஷால் உள்ளிட்டோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் S.V. Sekar, K. Rajan உள்ளிட்டோர் வலியுறுத்தியுள்ளனர்.
இளையராஜா ஷோ அடுத்த மாதம் ஈரோடில் நடைபெறுகிறது. அதே அந்த ஷோவுக்கு அவர் 1.5 கோடி ரூபா தான் வாங்கியிருக்காங்கிறது அங்கே சம்மந்தப்பட்டவர்கள் சொல்கிறாங்க. அப்போ இளையராஜா அவர்கள் 2 கான்ட்ராக்டிங் காமிச்சு நான் எவ்வளோ வாங்கியிருக்கேன்னு சொன்னால் தான் இந்த சந்தேகம் தீர்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கும். ஆனால் இதில் என்னன்னு சொன்னால், ஒரு பொதுவான ஒரு சங்கத்தினுடைய ஒரு பணத்தை எடுத்துட்டு நான் திருப்பி வைக்கிறேன்னு சொன்னால் கூட குற்றம். அது பேர் தான் வந்து பணம் கையாடல் செய்வது அப்படின்னு பேர். அதை சாயங்காலத்துக்குள்ளே நான் திருப்பி வச்சிடுறேன் அப்படிங்கிறது சரியான ஒரு வாதம் அல்ல.
வீட்டு விவகாரம் இல்லை, தன்னிச்சையாக பண்ண. இது சொசைட்டி ஆக்டுன்னு ஒன்று இருக்குது. அந்த விதிமுறைப்படி தான் சங்கம் நடக்கணும். இவர் கதாநாயகனாக நினச்சிக்கிட்டு கண்டதே இங்கே சங்கத்தில் பண்ணலன்னா அது நடக்காது. இப்போ 7 கோடின்னு நாங்கள் சொன்னதை அவரே ஒரு லெட்டர் மூலமாக எங்களுக்கு அனுப்பியிருக்காரு, நான் 8.5 கோடி ரூபாய் எடுத்திருக்கேன்னு. ஆக அது விதிமீறல். ஜெனரல் பாடியை கூட்டவே இல்லை. இந்த 1.75 வருஷம் சங்க விதிகள் படி விஷால் எதுவுமே செய்யலை.